கோவை விமான நிலையத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நல்ல முகூர்த்த நாளில்தான் உதயநிதி stalin துணை முதல்வராக பதவியேற்பார் என்று டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரே நாடு ஒரே தேர்தல் மாபெரும் முயற்சிக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனால் மக்களின் சிரமமும் நேரமும் மிச்சமாகிறது. தேர்தல் கமிஷனின் செலவும் மக்கள் வரிப்பணமும் மிச்சமாகும். அரசியல் கட்சிகளின் செலவுகளும் குறையும். உள்ளூரில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் செய்து வருகின்றனர். அதை தீர்க்க முடியவில்லை. ஆனால் தமிழக முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடு திரட்டி வருகிறார். இப்படித்தான் எல்லாமே வேடிக்கையாக நடந்து கொண்டு இருக்கிறது. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் தொகுதியிலேயே பள்ளிகளுக்கு வழங்கப்படும் முட்டைகள் வெளிக்கடைகளில் விற்பனை செய்யப்படுகின்றன. சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணுவை கைது செய்தது போல இதிலும் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூட்டணியில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக மாநாடு நடத்துகிறார். கூட்டணியை விரிவுபடுத்தவா விரிசல்படுத்தவா என்று புரியவில்லை. உதயநிதி stalin துணை முதல்வராவதற்கு முகூர்த்த நாள் தேடிக்கொண்டிருக்கின்றனர். நல்ல நாள் முடிவு செய்யப்பட்டதும் துணை முதல்வராக அறிவிக்கப்படுவார். மக்களை அப்பட்டமாக ஏமாற்றும் பகுத்தறிவுவாதிகள் பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல. மக்களை அப்பட்டமாக ஏமாற்றும் பகுத்தறிவுவாதிகள் இவர்கள். பவள விழா தொண்டர்களுக்காக நடத்தப்பட்டதல்ல, முடிசூட்டு விழாவின் துவக்கம். இதுதான் வாரிசு அரசியல். திமுக தொண்டர்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், கருணாநிதியின் குடும்பம் பிழைத்து கொண்டே இருக்கும் என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிக்கு வளைகாப்பு நடத்துவது போன்ற வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து முதன்மை கல்வி அலுவலர் தலைமையில் சம்பந்தப்பட்ட பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்களிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. குரூப் போர் காலி பணியிடங்களை அதிகரிப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அக்டோபர் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் அறிவிப்பு வெளியாகும் என்று டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
ஆரியத்திற்கு முன்னோடி திராவிடம் என்று சொன்னவர் ஜான் மார்ஷல் என முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபதாம் தேதி இதை அறிவித்த ஜான் மார்ஷலுக்கு நன்றி. திராவிட மொழி பேசும் மக்கள் ஆரியத்திற்கு முன்னோடி என நூற்றாண்டுக்கு முன் உலகிற்கு சொன்னவர் ஜான் மார்ஷல் என்றும் முதலமைச்சர் மு க stalin குறிப்பிட்டுள்ளார். ராமநாதபுரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கஞ்சா, அபின், குட்கா, போதை மாத்திரை, போதை ஊசி இதுவெல்லாம் போதைப் பொருள், அப்படியென்றால் டாஸ்மார்க்கில் விற்பனை செய்யப்படும் மதுபானம் என்ன கோவிலில் கொடுக்கும் தீர்த்தமா, புனித நீரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் இது ஒரே நாடா, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் பீகார், மேற்கு வங்காளத்தில் பல கட்டங்களாக தேர்தல் நடத்தியது ஏன்? தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தப்பட்டது. ஆனால் வட மாநிலங்கள் அனைத்திலும் நான்கு கட்டம், ஐந்து கட்டமாக தேர்தல் நடத்தப்பட்டது. அதற்கு காரணம் என்ன? மீனவர்கள் தாக்கப்படும் போது எங்கே இருந்தீர்கள்? நாங்கள் வென்று மேலே ஏறியவுடன் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசி பாருங்கள் என்றும் சீமான் பேசியுள்ளார். கர்நாடக மாநிலத்தில் உள்ள தனியார் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் பெண்களுக்கு ஊதியத்துடன் ஆறு நாட்கள் மாதவிடாய் விடுமுறை அளிக்க மாநில அரசு முடிவு செய்துள்ளது. இது குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழு அரசுக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ள நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மத்திய அரசு கொண்டுவர திட்டமிட்டுள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் நாடாளுமன்ற ஜனநாயக அமைப்பையும் கூட்டாட்சி தத்துவத்தையும் சீர்குலைத்துவிடும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கர்நாடக மாநிலத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலையை காங்கிரஸ் அரசு பிரகடனப்படுத்தியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்தலஜே குற்றம் சாட்டியுள்ளார். பாலியல் குற்றச்சாட்டின் பேரில் கர்நாடக பாஜக எம்எல்ஏ முனிரத்னா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெங்களூரு தெற்கு மாவட்டம் ராமநகரம் அருகே கக்கலிபுரா காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர விடுதியில் தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக நாற்பது வயது பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பாஜக எம்எல்ஏ முனிரத்னா உள்ளிட்ட ஏழு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் சரயு நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பைரியா பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை இருபது மீட்டர் அளவுக்கு அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் இருந்து பீகாருடனான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அந்த பகுதியில் வசித்து வந்த ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
கனடாவில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு அந்நாட்டு அரசு கெடுபிடிகளை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. கனடாவில் உள்ள வெளிநாட்டு மாணவர்களில் சுமார் நாற்பது சதவீதம் பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் ஆவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹிஸ்புல்லா படையினரை குறிவைத்து லெபனானில் நடத்தப்பட்ட மின்னணு தொலைத்தொடர்பு சாதன தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்து ஏழாக அதிகரித்துள்ளது.